ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பாடுபட்டு என் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம், மூத்தவங்களும் கல்யாணம் பண்ணி வச்சு, என் கூட பிறந்தவங்க நாலு பிள்ளைங்க அவங்களையெல்லாம் தாட்டி இன்றைக்கி நியாயமாக நேர்மையாக வாழ்ந்துட்டுருக்கேன். அதுதானே வருமானம் தான், அவ்வளோதான்.
வர்
ஒரு முந்நூறுரூவா தேவைக்களவாக கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
அதிகமாக சம்பாதிக்கணும், கப்பல் வாங்கணும், ரயில் வாங்கி விடணும், ஃப்ளைட்டு வாங்கணுங்கிற பேராசையெல்லாம் கிடையாது. நோய் இல்லாமல் வாழ்ந்து போயிடணுங்க. நான் கொஞ்சம் தன்மான உணர்வுங்க. சாகிற வரைக்கும் உழைச்சி சாப்பிட்டு சாகணும், அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுங்க என்னுடைய ஒரு முடிவு. அரசாங்கத்துடைய திட்டம் பேப்பரில் டிவியில் பார்த்துக்கலாமே ஒழிய, அது எங்களை போல் இருந்த சாமானியப்பட்டவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் இந்த என்னுடைய உழைப்புக்கு நம்ம இத்தனை நாள் உழைச்சதுக்கு ஒரு வீடை வாங்கி ஒரு ஒரு மாதம் ஒரு முப்பது நாள் நிம்மதியாக மூணு வேளை சாப்பிட்டு இந்த தொழிலுக்கு வராமல் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து கோயில் குளத்துக்கு போய் ஒரு ஜாலியாக இருந்து போட்டு சந்தோஷமாக இருந்து போட்டு சாகணுங்கிற ஒரு ஆசை. வயசு எண்பத்தி ஏழு.
இல்ல.
எங்கள் தாய் தகப்பனுடைய ஊர் கேரளா. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். முதல்ல தக்காளி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ தேங்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோ.
அ இத்தன வருஷமா இந்த தொழில் பண்ணி ஒண்ணும் பெரிய முன்னேற்றம் இல்லையா?
இல்லைங்க, அண்ணன் நாள் வயிற்ற கலவரத்தோடு சரி
நீங்க உங்களுக்கு பெருசா சம்பாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் இல்லையா?
கிடையாது. அண்ணன்னு நாளை தாக்காட்டிட்டு போகணுங்கிறது ஆசை.
ஏன் அந்த மாரி நெறைய சம்பாரிக்கணும்னு ஏன் உங்களுக்கு ஆசை இல்ல?
அதாவது குறுக்கு வழி போகணும், அந்த கூடாது. நேர் வழியில் வந்து நோய் நொடி இல்லாமல் இருந்து போடணுங்கிற ஆசை. அடுத்தவங்களுக்கு நாம் உபகாரம் பண்ணணும், உபத்திரம் பண்ணக்கூடாது. பாவத்தை நாம் துணி செய்கிறது இல்லையே, பாவம்னு தெரிஞ்சு செய்கிறவங்களுக்கு அது பயம் இருக்கும், மாட்டிக்குவோமோ, ஆண்டவன் தண்டிப்பானோ. நமக்கு அந்த இது கிடையாது. நம்ம நல்லது செய்கிறோம், ஆண்டவன் நமக்கு நல்லது செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை. என் கூட பிறந்தவங்க ஏழு பேர். எங்கள் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் இறந்துட்டார். அப்போ நான் அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன் வீராசாமி ஸ்கூலில். ப கடைசி பரீட்சை, லாஸ்ட்டு பரீட்சை, வருஷாந்திர பரீட்சை எழுது எழுதுகிற அன்றைக்கி எங்கள் ஐயா இருக்கிறார். நான் படித்து பரீட்சை எழுதி எப்போவுமே நாலு மணிக்கு தான் பள்ளிக்கூடம் விடும். அன்றைக்கி பரீட்சை நேரத்தில் எழுதுனாலும் ஒரு மூன்றரை மணிக்கு வந்தேன். வந்தபோது எங்கள் ஐயா ரொம்ப சடவாக இருந்தார். கூப்பிட்டாரு, அப்போ வந்து குடும்ப சூழ்நிலை சரியில்லை. குடும்ப சூழ்நிலை ஏழு பேர்த்தையும் காப்பாற்றணும். எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் பொறு இரு பெ பெரியவங்க ரெண்டு பேர். ஆனால் அவங்களுக்கு அந்த குடும்ப பாசமோ பொறுப்போ கிடையாது. ஐயாவுக்கு என் பேரில் முழு நம்பிக்கை. நான் கொஞ்சம் மனிதத்தன்மையோடு நடக்கிறதுனால பாசத்தோடு காப்பது. நான் ஒன்றும் சம்பாதிச்சு வைக்கலை, கூட பிறந்தவங்களையெல்லாம் காப்பாற்றணும், உன்னை நம்புகிறேன் அப்படின்னார். தைரியமாக இருங்கோ, உங்கள் நம்பிக்கை கண்டிப்பாக அது வேணும். ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பாடுபட்டு என் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம், மூத்தவங்களும் கல்யாணம் பண்ணி வச்சு, என் கூட பிறந்தவங்க நாலு பிள்ளைங்க அவங்களையெல்லாம் தாட்டி இன்றைக்கி நியாயமாக நேர்மையாக வாழ்ந்துட்டுருக்கிறேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில். இப்போ என் சம்சாரம் இறந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது.
குழந்தைகள்லாம்?
குழந்தைங்க நாலு புள்ள ஒரு பையன்.
அவங்களாம் என்ன பண்றாங்க?
அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
ம். உங்க மனைவிய எந்த அளவுக்கு உங்களுக்கு புடிக்கும்? எந்த அளவுக்கு உங்களுக்கு உ- உதவியா இருந்தாங்க?
அம்மா இல்லை, அவன் சொன்ன பேச்சை கேட்பான். இன்னும் இப்படித்தான் வாழணுங்கிறது கிடையாது, நம்ம நிலைமையை அனுசரித்து வாழ்ந்துட்டு.
எத்தனை வருஷம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை?
ஐம்பத்தஞ்சு வருஷம், அறுபத்தஞ்சில் கல்யாணம் பண்ணேன். இப்போ இப்போ இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான். சரிங்களா? ஐம்பத்தஞ்சு வருஷம் என்னுடைய வாழ்க்கை.
அவங்க இல்லாதது இப்போ எப்படி இருக்குங்க?
எனக்கு கொஞ்சம் சிரமந்தாமல் தான் இருக்குது.
இப்போ இங்கே தனியாக இருக்கீங்களா இல்லை
இல்லை, பையன் கூட ப பையன் கூட இருக்கிறேன். பிள்ளைகள்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க, பையன் கூட இருக்கிறான். அதுதானே வருமானம் தான், அவ்வளோதான்.
வரும்?
ஒரு முந்நூறுரூவா தேவைக்களவாக கிடைக்கும், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அதிகமாக சம்பாதிக்கணும், கப்பல் வாங்கணும், ரயில் வாங்கி விடணும், ஃப்ளைட்டு வாங்கணுங்கிற பேராசையெல்லாம் கிடையாது. நோய் இல்லாமல் வாழ்ந்து போயிடணுங்க.
ஆ காமராஜர் பற்றி ஏதோ சொன்னீங்களே.
ஆமாங்க, அவர் ம முதலமைச்சராக ஆகிற காலத்தில் நான் வியாபாரம் தொழில் பண்ணுறானுங்க. ஐம்பத்தி ரெண்டில்
ம் எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. இப்போ பசங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேரன் பேத்தி உங்களுக்கு எத்தனை பேரன் பேத்திங்க?
அஞ்சு பேத்தி, மூணு பே இப்போ நாலு பிள்ளைகளுக்கு நாலு பேர்.
அஞ்சு பேத்தி நாலு பேரனுங்களா மொத்தம்?
ஆ அவங்கெல்லாம் வந்து என்னை இருக்க சொல்கிறாங்க.
சரி சரி சரி.
நான் கொஞ்சம் தன்மான உணர்வுங்க. சாகிற வரைக்கும் உழைச்சி சாப்பிட்டு சாகணும், அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுங்க என்னுடைய ஒரு முடிவு.
இன்னியும் ஆள் நல்லா கட்டுமஸ்தாக இருக்கீங்க.
ஆமாங்க.
ஒரு நாள் எப்போ எந்திரிக்கிறீங்க? காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
காலையில் நாலு நாலு மணிக்கு எழுந்திரிப்பேனுங்க. அதிகமாக ஆவி பலகாரம் தான் சாப்பிடுவேன். இந்த எண்ணெய் பலகாரம் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். அது ஐம்பது வயசுக்கு மேலே ஆச்சுன்னா ஆகாரத்தில் கண்ட்ரோலாக இருந்தால் அவங்க ஆரோக்கியமாக இருக்கலாங்கிறது ஒரு நம்பிக்கை.
வேறு ஏதாவது இந்த போதை பழக்கங்கள்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும்?
ஐய க ஒன்றுமே கிடையாது. முதல்ல ஐம்பது கிலோ அறுபது கிலோ தூக்குவேன். இப்போ ஒரு முப்பது முப்பது நாற்பது கிலோக்குள்ள உண்டானதில் ஒரு ஐம்பது காயெல்லாம் தூக்கிடுவேன்.
இந்த மத்திய அரசாங்கத்திட்ட இருந்தோ இல்லை மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோ ஏதாவது உதவி உங்களுக்கு வருதா? என்ன வருது?
ஒன்றும் இல்லைங்க. ஏதோ இந்த கருப்பு பணமெல்லாம் முடித்தாங்க இல்லைங்க, அந்த சமயத்தில் ஏதோ ஒரு லட்சம் கொடுப்பாங்கன்னு சொல்லி போட்டு என்னுடைய பேர் ஃபெடரல் பேங்கில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அது என்னுடைய இதுக்கப்புறம் தான் கிடைக்கும். நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது அப்புறம் எங்கேயோ வச்சுட்டுனா இருக்குது தெரியாது. தனி அதோடு தான். ஆனால் அவங்களாம் எங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கீடு கட்டி கொடுத்தா
இந்த ஆயிரம் ரூபா பணம் அது
ஒன்றும் கிடையாது. அந்த க கொரோனா சமயத்தில் ரெண்டு மாதம் கொடுத்தாங்க.
இல்லை, இப்போ இந்த மாதம் இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா பணம், அதெல்லாம் முதியோர் உதவி தொ- தொகை திட்டம்
அதெல்லாம் எங்கள் ஒன்றும் கிடையாது. எல்லாம் எழு முயற்சி பண்ணுறோம். ஆனால் அதை யாரும் ஏற்றுக்கிறது இல்லைங்க. எல்லாம் தான் சொன்னாங்களே, அரசாங்கத்துடைய திட்டம் பேப்பரில் டிவியில் பார்த்துக்கலாமே ஒழிய, அது எங்களை போல் இருந்த சாமானியப்பட்டவங்களுக்கு இன்றைக்கெல்லாம் இந்த கட்சி சப்போர்ட்டு ஆள் சப்போர்ட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அது உதவுதே ஒழிய, எங்களை இப்போ எங்கள்கிட்ட போய் ஒருத்தர் ஒரு ஆயிரம் கூட ஐநூறு கூட நம்ம கொடுக்க முடியுமா? இன்றைக்கி காசு தானுங்க, எங்கே போனாலும் சரி. எனக்கு அது சொந்தமாக ஒரு வீடு வாங்கி என்னுடைய உழைப்புக்கு நம்ம இத்தனை நாள் உழைச்சதுக்கு ஒரு வீடை வாங்கி ஒரு ஒரு மாதம் ஒரு முப்பது நாள் நிம்மதியாக மூணு வேளை சாப்பிட்டு இந்த தொழிலுக்கு வராமல் காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து கோயில் குளத்துக்கு போய் ஒரு ஜாலியாக இருந்து போட்டு சந்தோஷமாக இருந்து போட்டு சாகணுங்கிற ஒரு ஆசை, அவ்வளோ.
ஐயா, எங்களுக்காக ஒரு ஒரு நல்ல ஒரு சிரிப்பு சிரிங்க.